Kovai JM எண் 1 நீதிமன்றம் திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் உள்ளிட்ட 7 பேரை பத்தாண்டு கால வழக்கிலிருந்து விடுவித்துள்ளது. இந்த வழக்கு 2014ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் தொடரப்பட்டது. 2014ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாழம்பூவாம் உள்ளே இருக்குமாம் ஈரும் பேனும் என்ற புத்தகத்தை நா. கார்த்திக் பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்போது அங்கிருந்த அதிமுக கொடி கம்பம், பெயர் பலகையை அடித்து உடைத்து அதிமுக நிர்வாகிகளை தாக்கியதாக நா. கார்த்திக், மணிகண்டன், பழையூர் சோமு, ஆனந்தன், ராஜா உள்ளிட்ட 7 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. பத்தாண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் சாட்சிகள் நிரூபிக்கப்படாத காரணத்தால் அனைவரையும் விடுவித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதையடுத்து நீதிமன்ற வளாகத்தில் நா. கார்த்திக்கிற்கு திமுகவினர் மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். செய்தியாளர்களிடம் பேசிய நா. கார்த்திக், பழிவாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே பொய் வழக்கு போடப்பட்டது. திமுகவின் செயல்பாடுகளை அடக்குவதற்காக அதிமுகவினர் திட்டமிட்டு பொய் வழக்கு போட்டிருப்பது நிரூபணமாகியிருக்கிறது. 10 ஆண்டுகளாக பொய் வழக்கிற்காக நீதிமன்ற படிக்கட்டுகளில் ஏறி இறங்கியது வேதனையாக இருக்கிறது என்று தெரிவித்தார்.
2014ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாளம்பூவாம் உள்ளே இருக்குதாம் ஈரும் பேணும் எனும் புத்தகத்தை கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பழையூர் பகுதியில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தோம். பொதுமக்கள் படித்து பார்ப்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த நூலை வீடு வீடாக சென்று வழங்கிவிட்டு வந்ததற்கு பிறகு 3 தினங்களுக்கு முன்பு வேண்டுமென்றே அன்றைக்கிருந்த அதிமுக அரசு என் மீது ஒரு பொய்யான ஒரு வழக்கினை அன்றைக்கு போட்டது. அதிமுக மன்றத்தை அடித்து உடைத்ததாகவும் அவர்களை தாக்கியதாகவும் ஒரு பொய்யான வழக்கு அன்றைக்கு புனையப்பட்டது. அந்த வழக்கு 2014ஆம் ஆண்டு 24/11/2014ஆம் ஆண்டு அந்த வழக்கு என் மீது, அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன், பழையூர் சோமு, ஆனந்து, ராஜன் உள்ளிட்ட எங்கள் மீது அந்த வழக்கு பதியப்பட்டது. சுமார் 10 ஆண்டு காலமாக அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. நாங்கள் புத்தகம் தான் வழங்கிட்டு வந்தோம். ஆனால் அதிமுகவை சேர்ந்த அன்றைய அரசு முன்னாள் அமைச்சர் அன்றைய SP Velumani அவர்கள் வேண்டுமென்றே எங்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக நான் அன்றைக்கு பகுதி செயலாளராக இருந்த நேரத்தில் வேண்டுமென்றே ஒரு பொய் வழக்கினை போட்டார்கள். அந்த பொய் வழக்கு 10 ஆண்டு காலமாக நடந்து சாட்சிகள் நிரூபிக்காத காரணத்தினால் இன்றைக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் விடுதலை செய்திருக்கிறார்கள். இதிலிருந்து அதிமுகவினர் திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளை எங்களை போன்ற தொண்டர்களை அடக்குவதற்காக இது போன்ற பொய் வழக்குகள் போட்டிருக்கின்றார்கள் என்பது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது. நீதி வெற்றி பெற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை யார் ஏவினாலும் அதை நீதிமன்றத்திலே சட்டத்தின் மூலமாக எங்களது வழக்கறிஞர்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற்று தருவார்கள் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் சகோதரர் அகஸ்டஸ் அவர்களும், அதை போலவே மூத்த வழக்கறிஞர் அண்ணன் அருள்மொழி அவர்கள், அதை போலவே எங்களது மாவட்ட அமைப்பாளர் அன்புச்செழியன் உள்ளிட்ட பலரும் இந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு கலந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த வழக்கின் சார்பில் நீதியரசர் அவர்கள் எங்களுக்கு விடுதலை வழங்கி, இது பொய்யான வழக்கு என்பது இந்த நீதிமன்றத்தில் சாட்சிகள் நிரூபிக்கப்படாமல் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே ஒரு பொய் வழக்கிற்காக 10 ஆண்டுகள் நானே வந்து இந்த நீதிமன்றத்தினுடைய நெடிய படிக்கட்டுகளில் ஏறி இறங்குவதைக் கண்டு உண்மையிலேயே வந்து வேதனையாக இருக்கிறது. இது உண்மையிலேயே இது பொய்யான வழக்கு என்று தெரிந்து ஆரம்பத்திலேயே இது போன்ற வழக்குகளை களைந்தெறிய வேண்டும். இது வந்து முழுக்க முழுக்க, அதாவது இந்த வழக்கில் வந்து ஒரு விசேஷம் என்னென்னா, யார் வந்து என் மீதும் என்னை சார்ந்தவர்கள் மீதும் திமுக உறுப்பினர்கள் மீது வந்து யார் வழக்கு கொடுத்தாங்களோ அவரே வந்து நீதிமன்றத்தில் வந்து என்ன சாட்சி சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அவங்கள பார்க்கலைங்க, என்கிட்ட வந்து லெட்டர் காமிச்சாங்க, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு தான் சொல்லியிருக்கார். அவர் வந்து அதிமுகவுடைய முன்னாள் பகுதி செயலாளர், அவரே அப்படி சொல்லியிருக்கார். அப்போ வந்து இது வந்து முழுக்க முழுக்க அப்பட்டமாக பொய் வழக்கு. திமுகவை பழிவாங்க வேண்டும், எங்களை போன்ற தொண்டர்களை பழிவாங்க வேண்டும் என்று அதிமுகவினர்கள் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த நேரத்தில் தொடுத்த வழக்கு என்பது இதன் மூலம் தெரிகிறது. உண்மையிலே வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு. அது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்ற அடிப்படையில் சாட்சிகள் வந்து ப்ரூஃப் ஆகாதனால என்னை விடுதலை செய்திருக்கிறார், எங்களை விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. இதிலிருந்தே மக்களுக்கு வந்து இது பொய் வழக்கு, ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பது மக்களுக்கு தெரியும்.